Hello everyone, this is Purushoth. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் தான் லிக்விடிட்டி கான்செப்ட், சரிங்களா? லிக்விடிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டைப்பான லிக்விடிட்டி இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டாப் லிக்விடிட்டியும் டபுள் பாட்டம் லிக்விடிட்டியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை ஈக்குவல் ஹை சொல்லுவாங்க, லிக் ஈக்குவல் லோன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? முதல்ல ஒரு நாலு இது பார்த்துருவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் டாப், அதாவது டபுள் டாப் ஈக்குவிட்டி லிக்விடிட்டியாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ இது மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ப்ரைஸ் ஆக்ஷனில் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டாப் மாதிரி லிக்விடிட்டி வந்திருக்கும். இது வந்து ப்ராப்பராக வருவாங்க. இது லிக்விடிட்டி லிக்விடிட்டி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷனில் இது வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி விட்ருவாங்க. பிரேக் அவுட் ஆனால் பிரேக் டவுன் ஆனால் போய் என்ட்ரி எடுக்கலான்னு. பட் இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டாக யூஸ் பண்ணுவோம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐசிடியில் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது தான் நம்ம சூப்பராக பண்ண முடியும், சரிங்களா? இதே தான் டபுள் பாட்டத்துக்கும், சரிங்களா? ப்ரைஸ் ஆக்ஷன் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கேயே முடிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டாக யூஸ் பண்ணுவோம். இங்கே எங்கேயாவது இது பார்த்து. சரி, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த இதில் வரும். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா போவோம், சரிங்களா? நிறைய கான்செப்ட் இருக்குது. அடுத்தடுத்த லிக்விடிட்டி, அந்த லிக்விடிட்டிலாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துருவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிப்பிக்கலாக வரும். டிப்பிக்கலாக வந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் டபுள் டாப் தான். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோ வந்து டச் ஆகிருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல். இது நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், சரிங்களா? ஸோ இது மாதிரி வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி டபுள் பாட்டமில் டிப்பிக்கலாக வருவாங்க, சரிங்களா? இந்த டிப்பிக்கலாக கரெக்டாக வரும், சரிங்களா? இது நாலும் இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லிக்விடிட்டி பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா ஒரேடியாக டம்ப் பண்ணணும்னு வச்சுக்கலேன் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். பின்னாடி வரக்கூடிய சப்ஸ்கிரைபரும் சரி இதை பார்க்கும்போது ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோக்குள்ளே இருந்ததுன்னா ஈஸி. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனா கூட பத்து நாளில் நம்ம டாப்பிக்கை முடிக்கிற மாதிரி இருக்கும். பத்து பதினஞ்சு நாளில் நம்ம டாபிக் முடிச்சிடும், சரிங்களா? ஸோ அது மாதிரி பார்க்கலாம், ஏன்னா கிளாரிட்டியாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டபுள் டாப், அதாவது ஈக்குவல் ஹை ஈக்குவல் லோ அந்த இதுவாக பார்க்கலாம், சரிங்களா? ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான், பேரை வந்து மாற்றி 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 சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பற்றி கன்ஃபியூஸ் ஆகாமல் அதுக்கு இப்போ ஏதாவது ஒரு புது பேர் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதை வந்து பற்றி கூகுளில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி ஐசிடின்னு போடுங்க, அதுக்கான அடுத்தடுத்த இது வரும். ஏன்னா நானே நிறைய வாட்டி வந்து பார்த்திங்கன்னா என்ன இவன் புது கான்செப்ட் சொல்லி தரானேன்னு போய் பார்த்தா அது வந்து பார்த்திங்கன்னா ஐசிடி சொல்லி கொடுத்ததே அவனுக்கு வேறு பேரில் வச்சு பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? நான் நிறைய பார்த்துருக்கேன், அதனால் அதனால் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஈக்குவல் அந்த இது பார்த்தோம்ல, இங்கே இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கான் பாருங்கள், இருபத்தி ஆறாம் தேதியே வந்திருக்கான். ஒரு மாதிரி ட்ரிபிக்கல் டபுள் டாப் மாதிரி. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா லிக்விடிட்டி, இந்த லிக்விடிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வச்சு இது பண்ண போகிறது கிடையாது. பட் இதை வந்து டார்கெட்டாக யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ இங்கே எங்கேயாவது ஆர்டர் பிளாக் ஏதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இன்சைடர் பார்னு வச்சிங்களேன், இதை வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கன்சல்டேஷன் ஆகி வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்படி போயிட்டு வரும்போது மேலே போகும்போது இந்த லிக்விடிட்டி இருக்குல்ல, இதை டார்கெட்டாக நம்ம வைப்போம், சரிங்களா? அதுக்கு தான் இந்த லிக்விடிட்டியை வைக்கிறோம், புரியுதுங்களா? இது வந்து டிப்பிக்கல் இது லிக்விடிட்டி இந்த இடத்துல பார்த்தோம்ல டிப்பிக்கலாக, அது இப்போவே வந்திருக்கு பாருங்கள். இருபத்தி ஆறாந்தேதி டிசம்பர் நேற்று வந்திருக்கான். சரிங்களா? ஃபைவ் மினிட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டபுள் டாப் லிக்விடிட்டியில் அடுத்தது பார்க்கலாம். டபுள் டாப் லிக்விடிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இதை கூட எடுத்துக்கலாம் டபுள் டாப்பாக, தெரியுதுங்களா? இந்த லிக்விடிட்டி ஈக்குவல் ஐ சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். பின்னாடி வரும்போது அதை நம்ம இதுவாக யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண முடியும். ஸோ அதை நம்ம போ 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 தெரியும். சரிங்களா? ஸோ இது இதுக்கே தான் டபுள் பாட்டமுக்கும். சரிங்களா? டபுள் பாட்டமுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்கான் பாருங்கள். இப்போ இந்த கிளியராக இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல, தெரியுதுங்களா? ஓரளவுக்கு டபுள் பாட்டம் ஒரு மாதிரி டிப்பிக்கலாக இருக்கான் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க கவுண்ட் பாருங்கள், கிளியராக தெரியுதானா? இப்போது இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா டார்கெட்டாக யூஸ் பண்ணுவோம் இந்த இடத்துல. சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டோமா, இப்போ இங்கே இருக்கானா லிக்விடிட்டி இருக்கானா, இப்போ இந்த இடத்துல ஏதாவது ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். இங்கே வரைக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கான் பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்திருக்கான் பாருங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியும். எப்படின்னா இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கிறதுக்காக கிடையாது, இது சும்மா ஒரு இதுக்காக தான். சரிங்களா? சும்மா கூட கிடையாது, இது ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஆர்டர் பிளாக்லாம் பார்ப்பீங்களா, இங்கே பார்ப்பீங்களா, பார்த்ததுக்கப்புறமா இந்த லிக்விடிட்டி முதல்ல பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஆர்டர் பிளாக் வரும்போது என்ட்ரி போடும்போதெல்லாம் அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அது பின்னாடி வரேன், ப்ராப்பராக ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகும். சரிங்களா? அப்போ கரெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த லிக்விடிட்டி இருக்கும்போது ஒரு குட்டி டிப்ஸாக கூட வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பேலன்ஸ் இருக்கணும். நம்ம இம்பேலன்ஸ் பார்த்துருக்கோம்ல, ஃபேர் வேல்யூ கேப்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேர் வேல்யூ கேப் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துலையும் இப்போ இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல இருக்கான் பாருங்கள், ஃபேர் வேல்யூ கேப்பாக இருக்குது. ஸோ கேப் அந்த ஃபேர் வேல்யூ கேப்பாக இருந்ததாவே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது இம்பேலன்ஸ் இருக்கும், ஒரு கேண்டலுக்கும் அடுத்த கேண்டலுக்கும் பேலன்ஸ் இருக்கணும். அதுவுமே அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கணும். இப்போ இந்த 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 கேண்டில் இருக்கா, இந்த கேண்டலுக்கும் இந்த கேண்டலுக்கும் ஒரு கேப் இருக்கா, அது ஃபேர் வேல்யூ கேப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி இம்பேலன்ஸாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல இருக்குல்ல, ஃபஸ்ட்டு கேண்டில் வச்சுக்கோங்க, இது மூணாவது கேண்டில். இந்த மூணாவது கேண்டிலுக்கும் இந்த மூணாவது கேண்டிலுக்கும் ஃபஸ்ட்டு கேண்டிலுக்கும் இருக்குல்ல, இது கேப் இருக்குல்ல, அந்த கேப்பு தான் ஃபேர் வேல்யூ கேப்பு, இல்லைன்னா இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எஃப்இஜின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா அந்த மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இறங்கும் போது ஃபாஸ்ட்டாக இருக்கும். அந்த இடத்துலலாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக நிற்காமல் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை தான் இன்றைக்கி சொல்ல வந்தது. இன்றைக்கி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்லைன் லிக்விடிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அந்த சாரி லோ லிக்விடிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு லிக்விடிட்டி இருக்குது. மொத்தம் மூணு லிக்விடிட்டி இருக்குது. அடுத்தடுத்த வாரத்தில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இவ்வளோ நாள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks.